அதிகப்படியான Gas Trouble இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வாயுக்கள் அதிகமாக உடம்புல உருவாகிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய உணவு பழக்கங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி தோசை சாப்பிட்றது, பருப்பு வகைகள் குழம்புகள் சாப்பிட்றது, மதிய சாப்பாடு பருப்பு குழம்பு, புளிக்குழம்பு, ரசம், காய்கறி பொரியல், தயிர், இந்த மாதிரி. அடுத்து இரவு உணவு வந்து பார்க்கும்போது பொங்கல், பூரி, இட்லி, சப்பாத்தி, தோசை, இந்த மாதிரியான உணவுகள் சாப்பிட்றோம். பட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வாயுக்களை உருவாக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக வாயுக்களை உருவாக்கக்கூடிய உணவுகள் தான் நம்ம அதிகமாக சாப்பிட்றோம். என்னைக்கு வாயுக்களை உருவாக்குறத வந்து நம்ம நிறுத்துறோமோ, ஆல்ரெடி நம்ம உடம்புக்குள்ள எக்ஸிஸ்டிங்காக நிறைய வாயுக்கள் இருக்கும். அது கூட நம்ம சாப்பிடக்கூடிய இன்னைக்கு சாப்பிடக்கூடிய உணவுகளும் அந்த வாயுவை உருவாக்குது அப்படின்னா அந்த வாயு தொல்லையை உங்களால் வந்து ஈஸியாக வெளியே வரவே முடியாது. உள்ளுக்குள்ள இருக்கிற வாயு வெளியே வரணும் அப்படின்னா நீங்கள் வாயு உள்ளே சேர்த்தாம இருக்கணும். அப்படிங்கிறப்ப ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, கருடன் சம்பா அரிசி இருக்குது. கருடன் சம்பா அரிசி வாங்கி காலையில் நைட்டு கஞ்சி வச்சு குடிச்சிட்டு மதியம் வந்து கருடன் சம்பா அரிசியிலே சாதம் செஞ்சு காய்கறி பொரியல், தக்காளி ரசம், நெல்லிக்காய் ரசம், இந்த மாதிரி கா காய்கறி குழம்பு இந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக வாயு சார்ந்த தொல்லைகள் வந்து நீங்கள் ஈஸியாக வெளியே வரலாம். அது மட்டும் இல்லாமல் காலையில் வெறும் வயிற்றுல அவரைக்காய் ஜூஸ் குடிக்கிறது, பட்டை அவரைக்காய், நீட்ட அவரைக்காய், எந்த அவரைக்காய் இருந்தாலுமே பொடி பொடியாக நறுக்கி மஞ்சள் தண்ணியில் போட்டு கழுவிட்டு உப்பு தண்ணியில் கழுவிட்டு அரைச்சி ஜூஸ் எடுத்து காலையில் வெறும் வயிற்றுலேயே குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாயு சார்ந்த தொல்லைகள் நிறையா குறையும்.